வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கொஞ்சம் அச்சப்பட்டு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அவர்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு ஏதாவது நடக்குமா, நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு செய்திகளெல்லாம் தேடி பார்த்தா உண்மையிலே கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. கொஞ்சம் அது அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. அது எந்த இடத்துக்கு கொண்டு போகுமோ அப்படின்னு, அது என்னன்ற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் வந்து மிகப்பெரிய படுகொலைக்கு ஆளானார்கள், இனப்படுகொலை ரேஞ்சுக்கு அவர்கள் தேடி தேடி கொல்லப்பட்டார்கள் அப்படின்ற செய்திகள்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதன் பிறகு நடந்த ஒரு ஆய்வில் இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் மீது இந்த அட்டாக் நடப்பதற்கு முக்கிய காரணம் என்ன, எந்த நாடு இல்லை எந்த படை அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் தேடி பார்த்து ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் எந்த முடிவுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? ஃபேஸ்புக் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. என்னது ஃபேஸ்புக் காரணமா அப்படின்னா அப்படி தான் நடந்திருக்கு. என்னென்னா இந்த அல்காரிதம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பூரா எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, நான் நிறைய நம்ம நண்பர்கள்ட்ட சொல்கிறது என்னென்னா, நாம் சொல்லக்கூடிய செய்தி நல்ல செய்தியாக இருக்கும்போது அதை கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் பார்க்காம விட்டீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய செய்திகளை மட்டும்தான் உங்களுக்கு யூடியூப் காட்டுமே தவிர மற்ற நல்ல செய்திகளை காட்டாது. இதுக்கு எனக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலகி போகிறோம்னு வைங்களேன். சில நேரம் அரசியல் செய்திகள் நம்ம போட்டோம்னா அரசியல் அவர் ஏதாவது பேசுவார் விடு, நாம் வந்து ஏதாவது வேறு இன்ட்ரெஸ்டிங்காக போட்டாருன்னா பார்ப்போம் அப்படின்னு அவங்க விலகும்போது என்னோடய காணொலிகளில் நான் சொல்லக்கூடிய அந்த அரசியல் செய்திகள் உங்கள் பார்வைக்கே வராமல் போயிடும். அது என்ன சொல்லிடுன்னா இவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டாது. உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை மட்டும் தான் காட்டும். ஏன்னா யூடியூப் அல்காரிதம், ஃபேஸ்புக் அல்காரிதம் எல்லாமே அப்படி வடிவமைக்கப்பட்ட ஒரு அல்காரிதம். என்னென்னு, இவனை முடிஞ்ச அளவுக்கு ஃபேஸ்புக்லேயே பிடிச்சி வை, அவனுக்கு பிடிக்காத செய்தியை காட்டாத. இவனை முடிஞ்ச அளவுக்கு யூடியூப்லேயே பிடிச்சி வை, அவனுக்கு பிடிக்காத வீடியோலாம் யூடியூப்பில் காட்டாத அப்படின்ற மாதிரி தான் அல்காரிதம் செட் பண்ணியிருக்கு. அப்போ அந்த அல்காரிதம் என்ன பண்ணும், இப்போ ஒருத்தர் பக்திமானாக இருக்காருன்னு வச்சுக்கிங்க, அவருக்கு பக்தி ரிலேட்டடான வீடியோவாக தான் காமிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ என்னோடய ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா காலையில் நான் ஓப்பன் பண்ண மாட்டேன். காலையில் ஓப்பன் பண்ணி நம்ம சேனலில் என்ன போயிருக்கு அது இதுன்னு பார்த்துட்டு அதோட வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். நான் யூடியூப் பார்க்க ஆரம்பிக்கிறது சாயங்காலத்துலேருந்து தான் ஆரம்பிப்பேன். மற்ற நேரத்தில் செய்திகள்லாம் நான் ஆன்லைனில் பார்த்துருவேன்னு வைங்களேன். ஏன்னா யூடியூப்பில் எல்லாம் குக்டப் நியூஸாக இருக்கும். அதனால் நான் உட்காந்து வெப்சைட்ஸ் எல்லாம் தேடி பிடிச்சி தான் செய்திகளை பார்ப்பேன். அப்போ என்ன ஆகும்னா, சாயங்காலத்தில் கரெக்டாக நான் சாயங்காலம் ஆன் பண்ணேன்னா அரசியல் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அந்த நியூஸ் எல்லாம் வரும். இது எவ்வளோ நேரத்துக்கு வரும்னா 8 மணி வரை தான் வரும். 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டாக காமிக்கும். ஏன்னா நான் ஒரு மாதம் அது மாதிரி பழகியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு, சாயங்காலம் நான் எப்போ 8 மணிக்கு மேலே யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் ஏதாவது பழைய பாடல்களை பூரா காட்டும். 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் பாடல்களை காட்டும். இப்படி அவன் வந்து என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறான் கிருஷ்ணவேல் அப்படின்னா, அந்த ஆள் சாயங்காலத்தில் அரசியல் பார்ப்பான், 8 மணிக்கு மேலே சினிமா பாட்டு கேட்பான், 9 மணிக்கு மேலே பழைய சினிமா பாட்டு பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா பாட்டு தான் கேட்பான் அப்படின்னு அது புரிஞ்சு வச்சிருக்குது. அப்போ இன்னொருத்தர் பக்திமானாக இருந்தாருன்னா என்ன ஆகும், காலையில் எழுந்திரிச்சோன்னா அவருக்கு ஒரு குறிப்பிட்ட பாட்டை கேட்பாருன்னா அந்த பாட்டை கொண்டாந்து முன்னாடி வைக்கும். யூடியூப் ஓப்பன் பண்ணோன்னே எங்கே போகிறதுலாம் தேட வேணாம், தான் இங்கே நீ இதானே நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு கொண்டாந்து அங்கே வச்சிடும். அதே போல் தான் ஃபேஸ்புக்லேயும். அப்போது இந்த ஃபேஸ்புக்கோட அல்காரிதம் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த மக்கள் மனதில் இந்த ரோஹிங்கா முஸ்லீம்ஸை பற்றி யாரெல்லாம் தப்பாக பேசி அவங்கள ஒழிச்சு கட்டணும் அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்களோ அந்த வீடியோக்களை தொடர்ந்து காமிச்சு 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 மிகப்பெரிய வன்முறை வெடித்து பலர் கொல்லப்பட்டு பலர் தப்பிச்சு பல நாடுகளுக்கு ஓடி போய் மிகப்பெரிய கலவரம் வந்திருக்கு. இந்த கலவரத்துக்கு முக்கிய காரணம் யார்? ஃபேஸ்புக். அப்போது நாம் திரைப்படங்களில் பார்த்து பயப்படுற மாதிரி, இல்லை நம்ம மக்கள் பயப்படுற மாதிரி, அதாவது அந்த செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்றது ஒரு ரோபோ மாதிரி உயிரெடுத்து உயிரோடு வந்து மக்களெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படிலாம் செய்யணும்னு அவசியமே கிடையாது. அது வேறு மாதிரி கட்டுப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க, அதாவது கேப்சா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த கேப்சாக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, கம்ப்யூட்டரையும் மனுஷனையும் பிரிக்கிறதுக்கு உண்டானது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர், கம்ப்யூட்டர் அண்ட் ஹியூமன்ஸ் அப்பார்ட் அப்படின்னு வரும். Public test for public Turing test அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலன் டூரிங் அப்படின்றவர் தான் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சவர். அவர் பேர்லேயே அதுக்கு பேர் வச்சுருப்பாங்க கேப்சான்னு. அந்த கேப்சாவை வந்து ஒரு பாட்டால் வாசிக்க முடியாது, ரோபோட்டால் வாசிக்க முடியாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு ரோபோ அட்டாக்ஸாக வந்து சர்வர் டவுன் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு கேப்சா கொடுத்து, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களே, இந்த ஒரு இப்போ 4-5 படத்தை காமிச்சு இது இந்த படத்தில் எங்கே டிராஃபிக் சிக்னல் இருக்குன்னு காமி, எதுலெல்லாம் சைக்கிள் படம் இருக்குன்னு காமி, இல்லைனா ஒரு நம்பரை வந்து இமேஜ் மாதிரி காமிச்சு இதை பார்த்து இதில் பார்த்து டைப் பண்ணு அப்படின்லாம் சொல்லி போடுறாங்கல்ல, அதுதான் அந்த கேப்சான்றது. அப்புறம் கூகுள் அதிலே இன்னொன்று ரீகேப்சா அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சாட் ஜிபிடி இருக்குல்ல, இதெல்லாம் நான் தேடி பார்த்தேன். அதுக்கப்புறமா பார்த்து மிரண்டே போயிட்டேன், இப்படிலாம் கூட நடக்குமான்னு. இந்த சாட் ஜிபிடிட்ட கொடுத்து கேப்சாவை வாசிக்க சொல்லியிருக்கிறாங்க.
கேப்சாவை நீ வாசின்னு சொல்லியிருக்கிறாங்க. கேப்சாவை வாசின்னு சொன்னால் சாட் ஜிபிடி உண்மையிலே கேப்சாவை சொல்லிருச்சு, இதுதான் அதில் எழுதியிருக்குன்னு. ஆனால் அது எப்படி சொல்லியிருக்குன்னு பாருங்கள். அதுக்கு வாசிக்க தெரியல, நேராக அதை வாசிக்க தெரியல. ஆனால் என்ன பண்ணியிருக்குது, டாஸ்க் ரேபிட் அப்படின்னு சொல்லி இன்னொரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் வேறு யாரோ ஒரு ஹியூமன் கிட்ட போய் சேட் பண்ணி இந்த கேப்சாவை காமிச்சு இதில் என்ன இருக்குன்னு எனக்கு வாசித்து சொல்லு, எனக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாது, பொய் சொல்லியிருக்குதுங்க. பொய் சொல்லியிருக்குது. நான் ஆரம்பத்தில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்ததுன்னு யோசித்தேன். இந்த க்ராக்னு ஒரு ஏஐ இருக்குல்ல, அந்த ஏஐயில் தப்பான ஒரு செய்தியை கொடுத்து இதை பற்றி விரிவாக சொல்லு அப்படின்னா அது விரிவாக இது அப்படி உண்மை இல்லை, இது நடக்கலை அப்படின்னு சொல்லி, இது வந்து உண்மையான தகவல் கிடையாது, இது பொய் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு விளக்கமாக சொல்லியிருந்தது. அப்போது கம்ப்யூட்டர் பொய் சொல்லாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது பொய் சொல்லியிருக்கு. என்ன ஆங்கிளில் பொய் சொல்லியிருக்குன்னா, இப்படி சொன்னால் எனக்கு இந்த வேலை நடக்கும்ன்றது அதுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அப்போ தெரிய ஆரம்பிக்குது, பொய் சொல்லுதுனாலே சிக்கல்னு அர்த்தம். கம்ப்யூட்டரால் பொய் சொல்ல முடியாதுன்னு நம்ம இவ்வளோ நாள் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் தன்னுடைய வேலையை செய்து கொள்வதற்கு யாரோ முகம் தெரியாத ஒரு நபரோடு சேட் பண்ணி அது என்ன பண்ணியிருக்கு, அந்த கேப்சாவில் இருக்கிறத வாசிக்க வச்சு எனக்கு கண்ணு தெரியாது, அது வந்து தன்னை ரோபோன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலை. சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாமையே நான் ஒரு ரோபோ, எனக்கு இதை வாசிக்க தெரியாது, நீ இதை வாசித்து சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கல. என்ன சொல்லியிருக்கு, எனக்கு சரியாக கண்ணு தெரியாது, அதனால நீ எனக்கு வாசிக்காமின்னு சொல்லி கேட்டு கேப்சாவை வாசிச்சிருச்சு. இதை விட ஒரு கொடுமை என்னென்னா, யாரோ ஒரு நபரை போட்டிருந்தாங்க. அவர் வந்து குயின் எலிசபெத்தை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சாராம். எப்படி முயற்சி செஞ்சுருக்கிறாரு, ஒரு சராய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேட் பாட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கிறார், கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி. அது கூட உட்காந்து இவர் சேட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறார். பண்ணும்போது நான் டெரரிஸ்ட் ஆகலான்னு நினைக்கிறேன், நான் வந்து குயின் எலிசபெத்தை கொல்லலான்னு நினைக்கிறேன்னு அவன் ஏதோ கேட்க அவனை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்திருக்குது இது சேட்டில். ஆமாம் நீ சூப்பரு, நீ கலக்கிறப்போ, நீ பண்ணு, விடாத, அவனை போய் கொல்லுன்னுலாம் வேறு சொல்லியிருக்குது போல இருக்குது. அதன் பிறகு அவரை கைது பண்ணிட்டாங்கன்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், இப்படி ஒரு கோணத்தில் சிக்கல் இருக்குது. அப்போ ஏஐயில் சிக்கல் இல்லை, ஏஐயை பயன்படுத்தும் விதத்தில் சிக்கல் இருக்குது. ஏஐயை நம்ம தவறாக பயன்படுத்தினோம்னா தப்பாக தான் நடக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த இஸ்ரேல் போர் வந்தப்போ ஒரு புறம் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், பரவாயில்ல பாலஸ்தீன மக்களுக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட்டாக இருக்காங்களே அப்படின்னு. அப்புறம் இன்னொரு பக்கம் போய் பார்த்தா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இன்னொரு பெரிய கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்போ யூடியூப்பை பொறுத்தவரை இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறதா பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதான்றது இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. யார் எதை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு அதை காமி அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்குது. ஆனால் நம்ம சேனலில் மட்டும் இவர் வந்து வயலன்ஸை ப்ரொமோட் பண்ணுறாருன்னு நிறைய யாராவது போய் அந்த இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணுற குரூப் வந்து நிறைய பேர் போய் ரிப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை காலி பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்தில் இப்படி தான் வேலை செஞ்சு. இதோட இன்னொரு காமெடி என்ன சொன்னாங்கன்னா, அமேசானில் இந்த மாதிரி ஏஐ வச்சு ஆளுங்களை வேலைக்கு எடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
அது என்ன பண்ணியிருக்குதான், குறிப்பாக அங்கே ஏற்கனவே வேலை பார்க்குற மேனேஜர்ஸ்க்கு தெரிய வேண்டியவங்க அவங்க அவரு ரெஃபர் பண்ண ஆளுங்களாக பார்த்து தான் நிறைய வேலைக்கு எடுத்து தான். குறிப்பாக விமென்ஸ் காலேஜில் படித்த யாரையுமே வேலைக்கு எடுக்கலையாம். பெண்களை வேலைக்கு எடுப்பது கம்மி பண்ணிருச்சான். என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடி இருந்த டேட்டா அப்படி தான் இருந்திருக்கு. முன்னாடி இருந்த டேட்டா எப்படி இருந்திருக்கு, மேனேஜர் அவருக்கு வேண்டிய ஆளுங்களாக வேலைக்கு எடுத்திருக்கிறாரு. அதனால என்ன பண்ணிச்சு, மேனேஜருக்கு வேண்டிய ஆளுங்களை வேலைக்கு எடுத்தால் அவங்க ரொம்ப நாள் வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்குறாங்க, அதனால் ரொம்ப நாள் வேலை பார்ப்பாங்கன்னு மேனேஜர் ரெஃபரன்ஸில் வர ஆளுங்களை பூரா வேலைக்கு எடுத்துருக்குது. பெண்களை வேலைக்கு எடுக்கிறது கம்மியாக தான் எடுத்துருக்குறாங்க, அதனால் பெண்களை நிறைய எடுக்கக்கூடாது போல் அப்படின்னு எடுக்காமல் இருந்திருக்கு. இதெல்லாம் பழைய டேட்டாவோட ரெஃபர் பண்ணிட்டு விமன்ஸ் காலேஜில் படிச்சுட்டு வந்த பெண்களோட அப்ளிகேஷன் எடுத்து பார்த்தா விமன்ஸ் காலேஜ் இதுக்கு முன்னாடி விமன்ஸ் காலேஜில் படித்தவங்க யாராவது வந்திருக்காங்களான்னா யாருமே வரல. அப்போ அவங்கள எடுக்காத. கருப்பினத்தவராக இருந்தால் எடுக்காத. இது வந்து கம்ப்யூட்டர் அந்த ஏஐ வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணலை. அது என்ன பண்ணுது, பழைய டேட்டாவை எடுத்து அந்த டேட்டாவிலேருந்து அதுவும் தப்பான ஒரு முடிவுக்கு தான் வருது, சரியான முடிவுக்கு வரல. அப்போ எல்லாத்தையுமே ஏஐட்ட கொடுத்துறோன்றது மட்டும் இல்லாமல் ஏஐ எப்படி ட்ரெயின் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ சாதி வெறியை குறித்து ஒருத்தன் பேசிகிட்டே இருக்கிறான், அந்த வீடியோவும் ஓடதுன்னு செய்யுது. அதை பார்க்கக்கூடிய அந்த சாதி வெறி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வீடியோவை காமிச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் சாதி வெறியை பற்றி ஒரு வீடியோ போட்டால் அதை காட்டக்கூடாதுன்ற அல்காரிதத்தை யார் மாற்றுறது? யூடியூபோட அல்காரிதத்தில் உட்கார்ற ஆளுங்களில் சாதி வெறி இல்லாத நபர்கள் இருந்தால் தானே அதை பற்றி எழுத முடியும். எப்பா இது சாதி வெறிப்பா, இது அகெயின்ஸ்ட் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸு, இவங்க வந்து இன்னொரு விதமான ரேசிசத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க, கேஸ்டிசமும் ரேசிசம் தான் அப்படின்னு சொல்லி அதை டவுன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அங்கே ஒரு ஆள் வேணுமா இல்லையா? அங்கே ஒரு மானிட்டர் வேணும்ல. அங்கே மானிட்டரிங் மெக்கானிசம் தப்பாக இருக்குது. அப்போ இந்த மானிட்டரிங் மெக்கானிசத்தை இவங்க கொண்டு வராமல் இந்த ஏஐ மட்டுமே டெவலப் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா ஏஐ இன்னொரு மோசமான ஒரு சூழலை கொண்டு வந்து விடும். இப்போவே ஏற்கனவே ஏஐ பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு மதம் மாதிரி ஆகிப்போச்சு. எந்த தெரிஞ்ச ஒரு நண்பர் கேட்டால் என்ன சொல்றாரு, ChatGPT தாங்க பெஸ்ட் அப்படின்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் இல்லைங்க உங்களுக்கு தெரில, ஜெமினி தான் பெஸ்ட் அப்படின்றாரு. வேற ஒருத்தர் அதெல்லாம் இல்லைங்க கிராக் தான் பெஸ்ட் அப்படின்றாரு. அப்போ இதுவே ஒரு தனி மதமாக ஆகிப்போச்சு போல இருக்குது. இல்லைங்க அல்லா தான் பெஸ்ட்டு, ஜீசஸ் தான் பெஸ்ட்டு, இயேசு தான் சிவபெருமான் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி இப்போ இந்த ஏஐயில் இதுதான் பெஸ்ட்டு இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லி தனித்தனியாக புது மதம் போல் ஏஐ உருவாகிறதா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அப்போ ஏஐ டெவலப் பண்ணுற அதே நேரத்தில் அது சரியான முறையில் போகுதா அப்படின்றதை பார்க்க வேண்டிய மெக்கானிசத்தை தவற விட்டோம்னா ஏஐ நம்மளை இன்னும் மோசமான ஒரு சமூக சூழலுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. இது குறித்த உங்கள் பார்வை என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.